ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 27/12/2023 சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 11ஆம் தேதி புதன்கிழமையாகிய இன்றைய திதி பௌர்ணமி. காலை 6:07 பின்பு பிரதமை. நட்சத்திரம் திருவாதிரை. இன்றைய நாள் முழுவதுமே நட்சத்திரம் திருவாதிரை தான். நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 4:45 5:45 வரை. ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை. குளிகை காலம் காலை 10:30 12 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் விசாகம், அனுஷம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 9, விதி எண் 1. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு திருப்பங்கள் நிகழக்கூடிய நல்ல நாள். அதாவது ஜென்ம ராசிக்கு ராசி அதிபதியும் சந்திர பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால விருப்பப்பட்ட திருப்பங்களை சந்திக்கக்கூடிய பொருத்தமான சூழல் உருவாகும். விரக்தி அப்படிங்கிற விஷயங்கள் விலகி திருப்தி என்ற அம்சத்தை தொட முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கஷ்ட காலங்களில் உதவி செய்த அனைவரையும் கடவுளாக மதிப்பது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி மீனாம்பிகை தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு பணம் காசு பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது பண உதவி கிடைக்கக்கூடிய, லாபஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால தொழில் ரீதியான வகையில் வளம் லாபம் கொளிக்கக்கூடிய, தேவையில்லாத போட்டி பொறாமைகள் விலகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தவறுகளை திருத்திக் கொள்ள வேண்டிய சந்தர்ப்பங்களை தவற விடாமல் இருப்பது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி மஞ்சுநாத சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு கலக்கங்கள் விலகக்கூடிய நல்ல நாள். ஜென்ம ராசிக்கு பஞ்சமாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால கலக்கங்கள் விலகக்கூடிய, கௌரவம் அப்படிங்கிறது அதிகமாகக்கூடிய, காசு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சேரக்கூடிய வகையில் இது நாள் வரையில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சில நேரங்களில் சொந்தங்களை விட எதிரியை நம்புவதே மேல் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி சொர்க்கநாத சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு பரிசுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். 10ஆம் இடத்ததிபதியும் லாபஸ்தானாதிபதியும் பஞ்சமாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால பணம் காசு சேருது அப்படிங்கிறத விட பரிசு கிடைக்கக்கூடிய, சன்மானம் கிடைக்கக்கூடிய, பாராட்டு கிடைக்கக்கூடிய, ஒரு சில மருத்துவர்களுக்கு கைராசியான மருத்துவர் என்ற கௌரவம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உறவுகள் மீது நம்பிக்கை வைப்பதை விட உன் மீது நம்பிக்கை கொள்வதே நல்லது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி சிருஷ்டி கணபதியை வழிபாடு செய்வதும் நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு திறமைகள் பளிச்சிடக்கூடிய நல்ல நாள். அதாவது உங்களுடைய திறமைகள் உத்தியோகத்தில் அல்லது சொந்த பந்தங்களில் அல்லது சமூகத்தில் பெருமையாக பேசப்படக்கூடிய அருமையான சூழல்கள் அரங்கேறும். அதன் காரணமாக உங்களுக்கான தகுதிகள் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழ தெரிந்தவன் மனிதனாக இருந்தாலும் வாழ வைப்பவன் இறைவன் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி சந்தான மாட சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு பெருமைகள் சேரக்கூடிய நல்ல நாள். அதாவது உங்களுடைய திறமைகள் பெருமை அப்படிங்கிறத விட உங்களுக்கான தகுதிகள் மிகுதியாக போகுது. கல்வித்துறையில் உள்ளவர்களுக்கு கௌரவம் அதிகரிக்கும். கல்வி சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு கனமான தன லாபம் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் படிப்பில் பிடிப்பு ஏற்படும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் போதிக்கும் போது கற்றுக்கொள்ளாத பாடத்தை பாதிக்கும் போதுதான் கற்றுக்கொள்கிறோம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி அன்னலட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு பாக்கிகள் வசூலாகக்கூடிய நல்ல நாள். பணம் காசு சேரக்கூடிய, பாக்கிகள் வசூலாகக்கூடிய, நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தெய்வமே என்று சொன்னாலும் தேவாங்கு என்று சொன்னாலும் தெளிவாக இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி தர்ம தேவதையை வழிபாடு செய்வதும் நல்லது.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு மங்கள செய்திகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். கலஸ்தர ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால கல்யாண வயசில் உள்ளவர்களுக்கு கல்யாண பேச்சு உறுதியாகும். மறுமணத்தை எதிர்நோக்கியுள்ள ஒரு சில பாக்கியவான் பாக்கியவதிகளுக்கு கூட நல்ல திருமணம் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சூழ்நிலைகளை ஏற்றுக்கொள்பவனுக்கு மட்டுமே வெகு சீக்கிரத்தில் வெற்றி என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி வீரமாந்தீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சுய ரூபம் வெளிப்படக்கூடிய நல்ல நாள். அதாவது உங்களுக்கு இழைக்கக்கூடிய அநீதிகளை அமைதியாக பொறுத்து கொண்டிருந்த நீங்கள் இன்றைய நாளில் அதாவது வெகுண்டு எழக்கூடிய உங்களுடைய சுய ரூபம் வெளியில் தெரியக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உண்மையான வார்த்தைகள் அழகாக இருப்பதில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதும் நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு அழகு கலையில் ஆர்வம் ஏற்படக்கூடிய நல்ல நாள். பொதுவாகவே அழகு சாதன பொருள் விற்பனை செய்கிறவங்க, அழகு நிலையம் வச்சுக்கிறவங்களுக்கு புதிய புதிய ஒப்பந்தம், பெரிய பெரிய வாடிக்கையாளர், அரிய பெரிய லாபங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பெண்மையை உண்மையாக மதிப்பது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி ஜெகதாம்பாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு உடல் நலம் சீராகக்கூடிய நல்ல நாள். அதாவது நீண்ட நாள நோயிலிருந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். மருத்துவத்துறையில் உள்ளவங்க மகத்தான சாதனைகளை நிகழ்த்த முடியும். புதிய வாகனம் வாங்கக்கூடிய ஆசைகள் ஒரு சில பேருக்கு பலிதமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கிடைக்காத பொருளுக்கும் தவறவிட்ட பொருளுக்கும் மதிப்பு அதிகம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி தண்டு மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய நாள். அதாவது முக்கியமான செலவுக்கு, தேவையான செலவுகளுக்கு காசே இல்லை அப்படின்னு கவலைப்பட்ட உங்களுக்கு தேவைக்கு அதிகமாக பணம் கிடைக்கக்கூடிய, அந்த பணம் தேடி கிடைக்கக்கூடிய, அந்த பணம் நியாயமான வகையில் சேரக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் லட்சியம் இருக்கும் இடத்தில் அலட்சியம் இருக்காது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. பிரசன்ன சாஸ்திரப்படி ராஜ ராஜேஸ்வரி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியில 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஓமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை. ராஜயோகம் Dr. K. Ram அவர்களின் 35 வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட ராஜயோக குலதெய்வ விளக்கு 30 முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட ராஜயோக குலதெய்வ விளக்கு. இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர் ராஜயோக குலதெய்வ விளக்கு. கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் ராஜயோக குலதெய்வ விளக்கு. ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம் ராஜயோக குலதெய்வ விளக்கு. யோகங்களில் சிறந்த ராஜயோகம் தருவது ராஜயோக குலதெய்வ விளக்கு. திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர் ராஜயோக குலதெய்வ விளக்கு.